அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை ஆச்சு அப்படின்னாலே நம்ம தற்குறி அணில்களை வந்து கையிலே பிடிக்க முடியாது. நம்மளுடைய தலைவன் வந்து பெரிய அணில் வந்து வரப்போகிறாரு, நம்மெல்லாம் வந்து கூட்டம் கூடிடுவோம் அப்படின்னு சொல்லி நாமக்கல்ல வந்து கூட்டம் கூடி நாமக்கல்லை வந்து நாசப்படுத்தி விட்டாங்க. அதில் இந்த தற்குறி தலைவன் எவ்வளோ தூரம் தற்குறித்தனமாக பேசுகிற அப்படிங்கிறத பாருங்கள்.
பொருளாதாரத்தையும் மேம்படுத்த தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம்.
தேர்தல் அறிக்கையில் வந்து திருப்பி கேளுங்க.
உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம்.
தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லுவோம் அப்படியே திருப்பி வந்து சொல்லுவோம், செல்வோமோ சொல்லுவோம்ங்கிறாரு. கேளு.
உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி,
தேர்தல் அறிக்கையில் செல்வோம், சாரி சொல்லுவோம் சொல்லுவோம். எப்படி உளறாப்புல பாருங்க. இத்தனைக்கு வந்து பார்த்தான் படிக்கிறாப்புல, இவர் பார்க்காம படிக்கலைங்க பாருங்க.
பொருளாதாரத்தை மேம்படுத்த தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி,
முழுக்க முழுக்க பார்த்து படிக்கிறாப்புல. அதில் செல்வோம் அப்படிங்கிறங்கள தேர்தல் அறிக்கையில் சொல்லுவோம் அப்படிங்கிறத செல்வோம் அப்படின்னு சொல்லி எப்படி உளறாப்புலன்னு பாருங்க. ஏன்னா உச்சாடிகள்லாம் எந்த வித நாலேஜ் எதுவுமே இல்லைங்க. மக்களுக்காக அவர் வரல. எனக்கு தெரிஞ்சு இப்படி உளறாருன்னா ஒரு வேளை போட்டு வந்திருப்பாரோ. விஜயகாந்த் வந்து குடிகாரன் குடிகாரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு வேளை இவரும் வந்து ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து ஒரு உளறலை கேளுங்களேன், இதுதான் உச்சக்கட்ட உளறல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ
மனசாட்சி உள்ள டிவிக்கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? நம்ம தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு என்னடா யாரோ உளறா, விஜய் ஏற்கனவே பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிற மாதிரி மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா கேளுங்க.
உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன்.
Soory Soory இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன்னு உளறு உளறு ஒளி வச்சிருக்காப்புல. இதே மாதிரி பல இடங்களில் நாமக்கல் வரல, ஒரு ஊர் பேர் எதுவுமே வரலங்க. உளறு உளறுன்னு உளறி இவர் பேசினதே பாஞ்சு நிமிஷம் தான், இருபது தடவை உளறி வச்சிருக்காரு. உளறு உளறுன்னு உளறாரு. ஏதாவது ஒரு டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாத்துக்குமே வந்து டங்கு மிஸ் ஆகும். நம்ம நினைக்கிறத வந்து பேசுறதுக்கு தடுமாறும் ஒரு சில நேரம், அதெல்லாம் இயற்கையாகவே இருக்கும். ஆனால் இவர் பார்த்தா படிக்கிறார். பார்த்து படிக்கக்குள்ளே இந்த அளவுக்கு உளறாருன்னா எந்த அளவுக்கு தற்குறி ப்ரோமேக்ஸாக இருப்பார். இப்போ நம்ம அணில்களை தான் தற்குறி அப்படிங்கிறோம். ஏன்னா அந்த அணில் வந்து அந்த இந்த வீடியோ பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். செதைச்சு விட்டாங்க. அது பக்கத்தில் இருக்க ஒரு கடை இருக்குது, இந்த ஆள் பேசிகிட்டு இருக்கான். பக்கத்தில் வந்து அந்த கடைகள் வரிசையாக இருக்கும் இல்லையா, காம்ப்ளெக்ஸ், அது மேலே ஏறுறானுங்க. அந்த மொகட்டு அப்படியே வந்து உடஞ்சி விழுகுது. நாமக்கலை வந்து அழிச்சிட்டாங்க. இந்த அணில்கள் போனாயினாலே நாமக்கலை வந்து அழிச்சிருவாங்க. நாமக்கல் வந்து நாசமாக போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த பேச்சுக்கு வருவோமே. இந்த பேச்சோட இறுதியில் என்ன சொல்கிறாருன்னா, சிங்க் ஆகலை, எனக்கும் மைக்குக்கு வந்து சிங்க் ஆகலை, நான் பேசுனது வந்து அந்த மைக்கில் சரியாக இது பண்ணல அப்படிங்கிறாரு. சியோ ஐயோ, அதை கேளுங்க.
சாரி, எனக்கும் அந்த மைக்குக்கும் ஒரு மாதிரி ரொம்ப டிஃபரன்ஸா கேட்டுட்டு இருந்தது.
இவர் ஒழுங்காக பேசுனா கரெக்டாக தானே கேட்கும் இந்த மைக். ஏதாவது இவர் ஒழுங்காக பேச மாட்டாரா, ஆனால் மைக்கு மேலே வந்து பழிய போடுறாரு, மைக்கு வந்து சரியாக வந்து செயல்படலை அப்படிங்கிறாரு. சாரி சாரி முழுக்க முழுக்க அந்த பேச்சில் சாரி சாரி அப்படின்னே தான் பேசியிருந்தாப்புல. இது ஒரு பக்கம் இருக்குன்னா இப்போ வைரலாக ஒரு வீடியோ பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோ இதுதான். எவ்வளோ பெரிய வார்த்தை அந்த செய்தியாளர் கேட்குறாரு பாருங்க. நீங்கள் செய்தியாளர் சந்திக்க வந்து அச்சப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உச்சா நடிகை வந்து அப்படியே அவர் கொடுக்குற ரியாக்ஷன் வந்து அப்படியே முகத்தை வந்து ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு காதில் கேட்காத மாதிரி, நீ என் காதில் நீ அச்சப்படுறீங்களான்னு சொல்லி பயப்படுறீங்களான்னு சொல்லி கேட்குறது என் காதில் வந்து கேட்குது. ஆனால் நான் வந்து யாரும் உச்சா நடிகை, நான் எப்படி பண்ணுவேன், காதில் கேட்காத மாதிரி அப்படியே போவேன்னு அப்படியே அந்த ஆள் வந்து அவ்வளவு தூரம் அந்த பத்திரிகையாளர் அச்சப்படுறீங்களான்னு கேட்கும்போது அச்சம்லாம் ஒன்றும் கிடையாது, பத்திரிகையாளர் சந்திப்பு எனக்கு விருப்பம் இல்லை சொல்லியிருக்கலாம் வாயை திறந்து. ஆனால் எதுவுமே சொல்லாமல் அப்படியே முகத்தை வந்து கொடூரமாக வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திக்காமல் அப்படியே போகிறாரு. இன்றைக்கி முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் ஒரு காமெடியன் யார், அதாவது இவரை பற்றிலாம் பேசவே கூடாது. ஏன்னா நம்மளை இப்போ நம்ம டைம் வேஸ்ட்டு. என்னென்னா இப்போது இதான் நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி தான், நாம் தமிழர் கட்சி ஓட்டு வந்து இந்த தேர்தல் அதிகமாக வந்திருக்கும். திமுக அதிமுக நாத்தக அப்படிங்கும்போது அதிமுக திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் இல்லையா, அந்த ஓட்டுகளை குறைக்கணும். மெயினாக திமுகவுடைய ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரும். திமுக ஆட்சி வந்து சரியில்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, நாலரை வருஷம் எதுவுமே பண்ணலை. அப்போது அந்த ஆண்டி இன்கம்சியில் வந்து ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரும். சீமான் தொடர்ந்து மக்களுக்காக போராடுறாரு அப்படின்னு வரும்ல, அந்த ஓட்டா குறைக்கிறதுக்கு உச்சா நடிகை என்னன்னா தன்னுடைய திரை பிரபலத்தை வச்சுக்கிட்டு இவனை இறக்கி விடலான்னு சொல்லி இறக்கி விட்டுருக்காங்க. அவ்வளோதான். இது வந்து ஒரு நாடக கொட்டம் தான். எப்படி கமல் வந்தாரோ, ஆனால் நான் வீடியோ போட்டிருந்தேன், கமல் கூட வந்து நல்லா பேசுகிறாருங்க. நான் வந்து ஒரு லைட் டார்ச் லைட் நினைக்காதீங்க, எனக்கு பின்னாடி பாருங்கள் இவ்வளோ டார்ச் லைட் இருக்குது, நான் ஒரு மரம் தனி மரம் இல்லை தோப்பு அப்படி இப்படின்னா கமல் வந்து பேசுவாப்புல. ஆனால் உச்சா நடிகனுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. அரசியலுக்கு வரணும்னா குறைஞ்சபட்சம் தகுதி என்னென்னா மக்களை நேசிக்கணும். மக்களை நேசித்தா அப்படின்னா அந்த பேச்சு தானாக வரும். அப்போ நம்ம வந்து பேசணும், அதுக்கு உண்டான ரிச இது பண்ணணும், பத்திரிகையாளர் மெயினாக சந்திக்கணும். மெயினாக ஒரு ஒரு தலைவன் என்னென்னா தன்னுடைய மக்களுக்காக போராடணும்னா அவன் பத்திரிகையாளர் மூலியமாக வந்து செய்தியை கொண்டு போகணும். ஆனால் இவர் பத்திரிகையாளர்கிட்ட பேச மாட்டார், பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். பத்திரிகையாளர் அசிங்கமாக காரி துப்புவாங்க, அதையும் கண்டுக்காமல் வந்து போவார்னா இவரெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல்வாதி? இவரை நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம், இதான் அந்த தற்கொலை ரசிக கூட்டம். திரையில் வந்து நடிகன் விஜய் வந்து அப்படி பண்ணிடுவார், இப்படி பண்ணிடுவார், வசனம் வந்து பேசுவார், அப்படி காவேரி பிரச்சனைக்கு வந்து பேசுவார், அப்படி தண்ணிக்கு பேசுவார், கத்தி படத்தில் அப்படி பேசுவார், அதே மாதிரி இங்கே பேசுவார் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது டூப்ளிகேட்டு. அது பல டேக்குகள் போய் அது இவர் பேசுகிறானா வேற ஒருத்தன் பேசுகிறானா அது மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது. இது அப்படி கிடையாதுல்ல. இது மக்களை பார்த்து மக்கள் மொழியில் பேசுறதுனால மனுஷனுக்கு சுத்தமாக வரல. இத்தனைக்கும் நடிகன் தான். இப்போ சிவாஜி கணேசன் ஸ்பீச்செல்லாம் அந்த நான் பா நான் கூட சமீபத்தில் நான் ட்விட்டரில் போட்டிருந்தேன். அப்படி ஒரு ஸ்பீச்சு பேசியிருப்பார், சிங்க தமிழ்நாட்டை அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா அப்படி சிங்க மாதிரி வந்து பேசுவார். நடிகனுக்கு முதல் தகுதியே அந்த பேச்சு தான், அந்த கண்டினியூஸாக வந்து பேசக்கூடிய அந்த பேச்சு தான். ஆனால் இந்த ஆள் நடிக்கணும் தகுதி கிடையாது. சும்மா அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ப்ரொடியூசராக இருக்கார், ஒரு டைரக்டராக இருக்கார். அம்மா வந்து நல்லா பணம் வச்சுருக்கிறாங்க. அவர் அம்மா இவரை வந்து அவங்க வந்து புஷ் பண்ணாங்க. அதுவும் எல்லாம் பிட்டு படமாக எடுத்தானே புஷ் பண்ணாங்க. அப்போ எந்த விதமான தகுதி, அரசியலுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர் தான் உச்சா நடிகன்.
அப்போ அந்த உச்சா நடிகனை என்னென்னா, இப்போ ரெண்டாயிரம் கொடுத்து பார்க்குறான். உச்சா நடிகனோட பணம் வந்தால் ரெண்டாயிரரூவா கொடுத்து பார்க்குறான். அப்போ ரெண்டாயிரரூவா கொடுத்து பார்க்குறவர் பார்க்குற இந்த விஜயை பார்க்குறவன் சும்மா அவர் வர நம்மளை தேடி வர்றாரு அப்படின்னா பார்க்காம இருப்பானா? அப்போ அந்த கூட்டமெல்லாம் வந்து அந்த மாதிரி கூட அந்த கூட்டம் முழுக்க முழுக்க தற்கொலை கூட்டம். எல்லாம் மரத்தில் ஏறாதங்கிறாங்க, மரத்தில் ஏறுறாங்க. நம்மளுக்கு யார் யாரோட அரசியல் பண்ணணும்னே தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து தெரியல. இந்த உச்சா நடிகை இவனோடையெல்லாம் அரசியல் பண்ணுற கொடுமை இதெல்லாம் தற்கொலை புறமேக்ஸ். ஆனால் நம்ம மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எப்படி இந்த சினிமா நடிகன் பின்னாடிலாம் போகிறாங்க, இவங்களை நம்ம வந்து பா எவ்வளோ தான் திட்டினாலும் புரியாது. இனமே அழிஞ்சிருச்சு, இனத்தை வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ரோசமெல்லாம் இல்லை, அந்த இதெல்லாம் இல்லை. இதே வந்து இந்த இருக்கக்கூடிய அந்த ரசிகர்லாம் கேட்குறேன், விஜய் வந்து எந்த இடத்துலையாவது தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுத்துருக்காரா? எந்த பிரச்சனைக்குமே குரல் கொடுக்கல. ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காரா? மலைகளை வந்து வெட்டி வெட்டி கொண்டு போகிறாங்க கன்னியாகுமரியில், ஓ அது குரல் கொடுத்துருக்காரா? இல்லை முல்லை பெரியாறு காவிரி சிக்கல் எதுக்குமே தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த பிரச்சனைன்னு இருக்குல்ல, இலங்கை தமிழர் பிரச்சனை எதுக்குமே குரல் கொடுக்காத வாய் வாயே திறக்க மாட்டாப்புல. இப்போ தமிழ்நாட்டில் கொடுங்கோன்மை ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது தெரியும். அப்போ அதில் இத்தனை வருஷமாக ஏன்டா திறக்கல, வாய் திறக்கலன்னா திறக்க மாட்டாங்க. திடீர்னு அரசியலுக்கு வந்துட்டாராம். இப்போ அங்கே விஜய் அஜித் குடும்பம் அதுன்னு ஸ்டாலின் அங்கே சொத்து சேர்க்குறீங்க சொத்து சேர்க்குறாங்க, இந்த ஆள் ஏதோ ஒழுக்க மாதிரி இப்போ வந்து கேள்வி கேட்டு அது வந்து என்னென்னா அந்த பினாமி அரசியல் தான் அதான் பண்ணிக்கிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது. தரங்கட்டத்தனமாக தமிழ்நாடு வந்து போயிட்டுருக்கு. சரி விடுங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் உச்சா நடிகைனா படுதோல்வி நம்ம தள்ளணும். அப்போ படுதோல்வி தள்ளணும்னு சும்மா நம்ம வாயில் சொல்கிறதில்ல, இவரோட மோத்திரையை நம்ம வந்து கிழிக்கணும். உச்சா நடிகை எந்த மாதிரியான ஒரு ஆள், அவர் வந்து போட்டு கூட வந்து பேசலாம், யாருக்கு தெரியும். அப்போ இவர் மக்களுக்காக உண்மையாக வந்து இருக்க மாட்டார். இவர் ஒரு கமலஹாசன் தான், கமலஹாசன் மாதிரி பினாமி தாங்கிறத நம்ம திருப்பி திருப்பி வந்து சொல்லணும். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த காணொலியை வந்து அதிகமாக சேருங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.